அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆகவே இத்தகைய சமயத்தில் உண்மை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்வின் வழியில் அவசியம் போர் புரிவார்கள். நிராகரிப்பவர்களோ இவர்களுக்கு எதிராக சைத்தானுடைய வழியில்தான் போர் புரிவார்கள். ஆகவே சைத்தானுடைய நண்பர்களிடம் நீங்கள் போர் புரியுங்கள். அவர்களின் எண்ணிக்கையை பார்த்து தயங்கி விடாதீர்கள். நிச்சயமாக சைத்தானுடைய சூழ்ச்சி மிகவும் பலவீனமானதாகவே இருக்கிறது. உங்கள் கைகளை தற்சமயம் போர் புரியாது தடுத்து கொள்ளவும், தொழுகையை உறுதியாக கடைபிடிக்கவும், ஜக்காத்தை கொடுத்து வரவும் என்று எவர்களுக்கு கூறப்பட்டதோ அவர்கள் நீர் பார்க்கவில்லையா? போர் புரிய அவர்களுக்கு கட்டளையிட்ட பொழுது அவர்களில் ஒரு பிரிவினரோ அல்லாஹுவுக்கு பயப்படுவதைப் போல் அல்லது அதைவிட அதிகமாகவே மனிதர்களுக்கு பயந்து, எங்கள் இறைவனே, ஏன் எங்கள் மீது போரை கடமையாக்கினாய்? இன்னும் சிறிது காலத்திற்கு இதை பிற்படுத்த வேண்டாமா என்று கூற ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கு நபியே நீர் கூறுவீராக, இவ்வுலக வாழ்க்கை வெகு அற்பமானதே. எவன் அல்லாஹுக்கு பயந்து நடக்கிறானோ அவனுக்கு மறுமையின் வாழ்க்கைதான் மிக மேலானது. உங்கள் நன்மையை குறைத்தோ பாவத்தை கூட்டியோ நீங்கள் ஒரு நூலளவும் அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள். நீங்கள் எங்கிருந்த போதிலும் மரணம் உங்களை அடைந்தே தீரும். மிக பலமான உயர்ந்த கோட்டை கொத்தளத்தின் மீது நீங்கள் இருந்த போதிலும் சரியே. நபியே, உமது கட்டளைப்படி போருக்கு சென்ற அவர்களை ஒரு நன்மை அடையும் பட்சத்தில் இது அல்லாஹ்விடமிருந்து எங்களுக்கு கிடைத்தது என கூறுகின்றனர். அவர்களுக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டு விட்டாலோ, நபியே, இது உம்மால் தான் எங்களுக்கு ஏற்பட்டது என கூறுகின்றனர். ஆகவே நீர் கூறுவீராக, நானாக என் இஷ்டப்படி உங்களுக்கு கட்டளையிடவில்லை. அல்லாஹ் அறிவித்தபடியே நான் உங்களுக்கு கட்டளையிட்டேன். ஆகவே அனைத்தும் அல்லாஹ்விடமிருந்தே கிடைக்கின்றன. இவர்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது? இவ்விஷயத்தையும் எவ்விஷயத்தையும் இவர்கள் அறிந்து கொள்வதில்லையே. மேலும் இவ்வாறு கூறுகின் கூறுகின்றவனை நோக்கி, உனக்கு ஒரு நன்மை ஏற்பட்டால் அது அல்லாஹ்வினால் ஏற்பட்டது என்றும், உனக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டால் அது நீ இழைத்த குற்றத்தின் காரணமாக உன்னால் தான் வந்தது என்றும் கூறுவீராக. நபியே, நாம் உம்மை ஒரு தூதராகவே மனிதர்களுக்கு அனுப்பியிருக்கிறோம். இதற்கு அல்லாஹ்வே போதுமான சாட்சியாக இருக்கிறான். எவர் அல்லாஹுடைய தூதருக்கு முற்றிலும் கட்டுப்பட்டு நடக்கிறாரோ அவர்தான் நிச்சயமாக அல்லாஹுக்கே கட்டுப்பட்டார். ஆகவே நபியே, உம்மை எவர்களும் புறக்கணித்தால் அதற்காக நீர் கவலைப்பட வேண்டாம். அவர்களை கண்காணிப்பவராக உம்மை நாம் அனுப்பவில்லை.